வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு ராசிக்கான பலன்கள் வந்து நான் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து மூணாவது ராசியான மிதுன ராசிக்கான பலன்களை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மக்களோட ஆரோக்கியம், கல்வி, தொழில், வேலை, நிதி அம்சம், காதல், திருமணம், திருமண வாழ்க்கை, வீடு, கட்டிடங்கள், வாகனங்கள் போன்றவற்றிற்கு எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறதான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த பதிவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து மிதுன ராசிக்காரர்களோட ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரோக்கியத்தோட பார்வையில் ஒப்பிடளவில் சிறப்பாக வந்து இருக்கலாம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து கிரக பயிற்சி வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆண்டோட தொடக்கத்தில் குரு பயிற்சி சற்று பலவீனமாக இருக்கும். எனவே மே மாதம் வரைக்கும் வந்து நடுப்பகுதிக்கு முன் வயிறு மற்றும் பிறப்புறுப்பு போன்றவற்றில் வந்து ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் அந்த விஷயத்தில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது வந்து அவசியம். இல்லைன்னா புதிய உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மே மாதத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் படிப்படியாக அவை வந்து தீர வந்து தொடங்கிரும். இருப்பினும் ஒரு சீரான வழக்கத்தை வந்து பின்பற்றுறது வந்து இன்னும் முக்கியமானதாக இருக்கும். சனிப்பெயர்ச்சியின் பொதுவாக வந்து சாதகமான பலன்களை வந்து தரலாம். ஆனால் மார்பை சுற்றி ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்தால் மார்ச் மாதத்துக்கு பிறகு அவை சற்று வந்து கொஞ்சம் அதிகரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த வருடம் எல்லாமே சரியாயிடும் அப்படி என்பதில் முன்பிருந்த பிரச்சனைகள்லாம் குறைந்து புதிய பிரச்சனைகளும் வராது. இந்த காரணத்துக்காக ஆரோக்கியத்தோட பார்வையில் இந்த ஆட்டம் ஒப்பீட்டு பார்த்தோம்னா சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி கண்ணோட்டத்தில் சராசரியை விட சிறந்த முடிவுகளை வந்து தரலாம். ஆண்டோட தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தோட நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமான குரு உங்களின் பனிரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வெளிநாட்டில் அல்லது பிறந்த இடத்தை விட்டு படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இருப்பினும் மற்ற மாணவர்களோட ஒப்பிட்டு அவ்வளவு கடினமாக வந்து உழைக்கணும். மே மாதத்தோட நடுப்பகுதிக்கு பிறகு குரு உங்களோட முதல் வீட்டிற்கு வந்து செல்கிறாரு. இந்த பெயர்ச்சி நல்லதாக வந்து கருதப்படலை. ஆனால் பெரியவர்கள் மற்றும் ஆசிரியர்களை மதிக்கும் மாணவர்களுக்கு குரு வந்து நல்ல பலன்களை வந்து தருது. அத்தகைய சூழலில் வந்து நீங்கள் உங்கள் விஷயத்தில் முழு மனத்தோட கவனத்தை செலுத்துனீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு புத்திசாலித்தனத்தையும் உங்களோட கற்றல் திறனையும் பலப்படுத்தி நல்ல பலன்களை வந்து தருவார். அதாவது நீங்கள் சில முன்னெச்சரிக்கைகளை வந்து கடைபிடிப்பதால் நீங்கள் கல்வி விஷயத்தில் வந்து மிகச்சிறப்பாக வந்து செயல்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களோட தொழில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்திங்கன்னா வணிகம் தொடர்பான விஷயங்களில் சராசரியை விட சிறந்த பலன்களை வந்து தரும். ஆண்டோட தொடக்கத்தில் இருந்த மே மாதத்தோட நடுப்பகுதி வரை அவர்கள் பிறந்த இடத்தை விட்டு விலகி வாழும் வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகம் அல்லது வியாபாரம் வந்து செய்வாங்க. மிக நல்ல பலன்களை வந்து பெற முடியும். அதே சமயம் மே மாதத்தோட நடுப்பகுதிக்கு பிறகான நேரம் வந்து அனைத்து வகையான வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல பலன்களை வந்து தெரியுது. புதனோட பெயர்ச்சியும் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். மிதுன ராசியோட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்திற்கு பிறகோட சனி பெயர்ச்சி ஒப்பீட்டளவில் அதிக கடின உழைப்பை வந்து குறிக்கிறது. இதன் பொருள் நீங்கள் இந்த ஆண்டு ஒப்பீட்டளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் உங்களோட கடின உழைப்பின் பலனை வந்து பெறுவீங்க. சில வேலைகளில் வந்து ஒப்பீட்டளவோட அதிக நேரம் எடுத்தாலும் வேலையில் வந்து வெற்றி பெற நல்ல வாய்ப்புகள் இருப்பதாக வந்து தெரியுது.
இந்த இந்த வகையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுவாக வந்து வணிகம் தொடர்பான விஷயங்களில் வந்து சாதகமான முடிவுகளை தான் உங்களுக்கு வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்கு வேலை வாய்ப்புகள் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வே வேலை வாய்ப்பை பார்த்தோன்னா ஒரு கலவையான பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து ஆண்டோட தொடக்கத்துலேருந்து மே நடுப்பகுதி வரை குரு உங்கள் வேலையை வந்து பார்ப்பதால் வேலையில் வந்து பெரிய சிக்கல்கள் வந்து எதுவும் இருக்காது. இருப்பினும் வந்து உங்கள் வேலை மற்றும் வேலையில் வந்து நீங்கள் பெறும் சாதனைகளை குறித்து உங்கள் மனதில் சில அதிருப்திகள் வந்து இருக்கலாம். அதே நேரத்தில் மே மாதத்தோட நடுப்பகுதிக்கு பிறகு நீங்கள் உங்கள் பொறுப்புகளை வந்து சிறப்பாக வந்து நிறைவேற்ற முடியும் மற்றும் வந்து ஒப்பீட்டளவில் சிறந்தா சிறந்த முடிவுகளை வந்து எடுப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வேலை மாற்றம் பேணுவதற்கு சாதகமாக வந்து இருக்கும். இருப்பினும் இவை அனைத்திற்கும் மத்தியில் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி உங்கள் பணியிடத்திற்கு செல்வதால் நீங்கள் கடினமாக வந்து உழைக்க முடியும். மார்ச் மாதத்திற்கு பிறகு நீங்கள் வேலையை மாற்றினால் உங்கள் முதலாளி அல்லது மூத்தவர்கள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக வந்து இருப்பாங்க. அவர்கள் வந்து தங்கள் விதிகளில் வந்து மிகவும் கண்டிப்பானவர்களாகவும் இருக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். எனவே வேலையை மாற்றுவதற்கு முன்னே இந்த அம்சங்களை எல்லாம் ஆராய்ந்து உங்கள் மனதிலையும் மனதையும் கேட்ட பின்னரே வந்து மாற்றம் செஞ்சால் பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கான நிதி நிலைமை வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதை பார்க்க போகிறோம். இது வந்து உங்களுக்கு அம்சமான ஒரு கலவையான பலன்களை வந்து தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு வந்து நிஷி நிதி விஷயங்களில் வந்து பெரிய வந்து பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்புகள் இல்லை. உங்களோட சாதனைகள் குறித்து நீங்கள் கொஞ்சம் அதிருப்தியோடு இருக்கலாம். உங்களுக்கு செய்யும் வந்து கடின உழைப்பு நிதி விஷயங்களில் உங்களுக்கு விரும்பிய முடிவுகளை வந்து தராமல் கூட போகலாம். இதனாலே வந்து நீங்கள் சாதனைகளால் நீங்கள் சற்று வந்து அதிருப்தி கூட அடையலாம். ஆண்டோட தொடக்கத்துலேருந்து மே மாதத்தோட நடுப்பகுதி வரை பணத்தின் குறிகாட்டியான குரு வந்து உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறதுனால ஒப்பீட்டளவில் வந்து செலவுகளை வந்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் மே மாதத்தோட நடுப்பகுதிக்கு பிறகு குருவோட போக்குவரத்து ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். இதன் விளைவாக வந்து உங்களோட செலவுகள் வந்து படிப்படியாக வந்து கட்டுக்குள்ளே வந்து உங்கள் நிதி அமைப்பை வந்து வலுப்படுத்தும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நீங்கள் நிதி விஷயங்களை வந்து கலவையான முடிவுகளை தான் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து காதல் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சராசரியான முடிவுகளை விட சிறந்த முடிவுகளை வந்து தரும்னு சொல்கிறாங்க. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் எதிர்மறை கிரகத்தின் நீண்ட கால தாக்கமும் இல்லை. ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரனும் ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான நிலையில் இருக்க போகிறாரு. இந்த காரணத்துக்காக காதல் உறவுல வந்து உனக்கு உங்களுக்கு இணக்கம் ஏற்படுவதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் வந்து மிகவும் உதவிகரமாக இருக்கும். மே மாதத்தோட நடுப்பகுதிக்கு பிறகு குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் வந்து பெயர்ச்சிப்பது உங்களது ஏழாவது வீட்டை வந்து பாதிக்கும். குரு தனது சொந்த ராசியை கொண்டிருக்கும் இடத்துல வந்து அத்தகைய சூழ்நிலையில் திருமண வாய்ப்புகள் வலுவாக வந்து இருக்கும். இந்த ஆண்டு திருமணம் செய்து கொள்பவர்கள் திறமையான மற்றும் அறிவார்ந்த வலிமை வலிமையான வாழ்க்கை துணை வந்து பெறுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
சனியின் பெயர்ச்சி வந்து திருமணத்திற்கு உதவியாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை சனியின் பெயர்ச்சி பலவீனமான முடிவுகளை தான் தரும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் பத்தாம் பார்வை உங்களோட ஏழாவது வீட்டில் இருப்பதால் சிறிய விஷயங்களுக்கு வந்து குழப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு குருவின் தாக்கம் ஏழாவது வீட்டில் தொடங்கும். இது சிக்கல்களை வந்து அகற்றுறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிதுன ராசிகளுக்கு குடும்பம் மற்றும் இல்லற வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குடும்ப விஷயங்களை ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை வந்து தருவதாக தெரியுது. குடும்ப உறவுகளுக்கு காரணமான கிரகமான குரு வந்து ஆண்டோட தொடக்கத்திலிருந்து மே மாதம் வர நடுப்பகுதி வரை பலவீனமான நிலையில் வந்து இருக்கும். எனவே இதற்கிடையில் வந்து மீண்டும் குடும்ப பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க முயற்சிகளை வந்து மேற்கொள்ளணும். அதே சமயம் மே மாதத்தின் நடுப்பகுதிக்கு பிறகு புதிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இதனுடன் வந்து பழைய பிரச்சனைகளும் படிப்படியாக வந்து தீர்க்கப்படும். வீட்டு விஷயங்களை பற்றி பேசினா இந்த விஷயத்தில் ஆண்டு கலவையான முடிவுகளை வந்து தரக்கூடும். ஒரு புறம் இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு ராகு கேதுவின் தாக்கம் நான்காவது வீட்டிலிருந்து விலகிச் செல்கிறது. மறுபுறம் மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியின் தாக்கம் தொடங்கும். இத்தகைய சூழ்நிலையில் வந்து குடும்ப வாழ்க்கை தொடர்பான சில சிக்கல்கள் அவ்வப்போது காணப்படலாம். ஆண்டோட தொடக்கத்திலிருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை குரு அவ்வப்போது உங்களுக்கு ஆதரவளித்து கொண்டே இருப்பார். ஆனால் இதெல்லாம் மீறி வீ வீட்டு விஷயங்களில் எந்த விதமான கவனக்குறைவும் இந்த ஆண்டு பொருத்தமானதாக இருக்காது. இந்த ஆண்டு குடும்பத்தோட பார்வையில் ஒப்பீட்டளவில் சிறப்பாக வந்து இருக்கும். அதே நேரத்தில் இது வீடு விஷயங்களில் கலவையான முடிவுகளை வந்து தரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலம் மற்றும் கட்டிடங்கள் தொடர்பான விஷயங்களில் வந்து ஆண்டு சராசரியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து ஆண்டோட தொடக்கத்துலேருந்து மே மாதம் வரை வந்து ராகு கேதுவின் தாக்கம் நான்காம் வீட்டில் வந்து இருக்கும். இதன் விளைவாக சர்ச்சைக்குரிய நிலம் போன்றவற்றை வாங்குவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். குறைந்த விலையில் ஏமாற்றி மூலதனத்தை சிக்க வைப்பது பொருத்தமாக இருக்காது. மே மாதத்திற்கு பிறகு சனியின் பார்வை நான்காவது வீட்டில் இருக்கிறதுனால சனி நேர்மையான ஒப்பந்தங்களை நல்ல பலன்களை பெற விரும்புவார். வாகன வசதியை பற்றி பேசினோன்னா இந்த ஆண்டு இந்த விஷயத்துலையும் கலவையான முடிவுகளை தான் தரும். பழைய பழைய வாகனத்தை வாங்கும்போது அதன் நிலை மற்றும் ஆவணங்களை போன்றவற்றை வந்து சரிபார்த்து வாங்குறது வந்து ரொம்பவுமே நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உடலோட மேல் பகுதியில் வந்து நீங்கள் வந்து வெள்ளியாலான பொருட்களை வந்து அணியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு வந்து தவறாமல் போய் வாங்க. முனிவர்கள், துறவிகள் மற்றும் குருக்களுக்கு வந்து சேவை செய்யுங்கள். அத்துடன் வந்து அரச மரத்திற்கு நீர் ஊற்றிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு வந்து மிகவுமே சிறப்பாக தான் இருக்கும். எல்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேலும் மேலும் சிறப்பாக அமைக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.